வணக்கம். தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு விஜயுடைய கட்சி சார்பா விருது வழங்கக்கூடிய விழா பொதுவா மூணு வருஷமா விஜய் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுல மாணவர்கள் குடும்பத்தோட வந்து அவங்களுக்கு சால்வை போத்தி அவங்களுக்கான அந்த சான்றிதழை வழங்கி அவரால் என்ன உதவி செய்ய முடியுமோ, அந்த மோதிரம் ரெண்டு பவுனு, அரை பவுனு, ரெண்டு கிராம், அந்த மாதிரி அவருக்கு என்ன முடியுமோ விஜய் அதை தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அது வந்து முழுக்க முழுக்க அரசியலுக்காக செய்யறாரா அப்படின்னா உண்மையில அரசியலுக்காகத்தான் செய்யறாரு அப்படின்னு சொல்ல முடியும். இப்ப நடந்த இந்த விருது வழங்கும் விழாவு குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் காட்டமான ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. தேவையா இது உங்களுக்கெல்லாம், உங்க வீட்டுல இருக்க முடியாதா அப்படிங்கிற வகையில அந்த பெற்றோர்களை மாணவர்களை ஒரு பக்கம் பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் இவர் பேசினது குறித்து தாவேக்காவிலிருந்து பல பேர் பொங்கி எழுந்திருக்காங்க. ஒரு சில பேர் விஜய்க்கு ஆதரவாகவும் ஒரு சில பேர் வேல்முருகனுக்கு ஆதரவாகவும் பேசுறாங்க. சரி, இந்த விஜயுடைய இந்த கட்சி நடத்தக்கூடிய விதம் இருக்கு இல்லையா, இது ஒரு பக்கம் நல்லதா அப்படின்னா நல்லதுதான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பொதுவா வந்து இதெல்லாம் யார் யார் பண்ணுவாங்க அப்படின்னா, தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஏற்கனவே பல சங்கங்கள் இருக்கு. லயன் சங்கம் இருக்கு, ரோட்டரி சங்கம் இருக்கு, ஜேசி சங்கம் இருக்கு. அதை தாண்டி உள்ளூர்ல அந்தந்த ஊர்ல ஒரு சில அமைப்புகள் இருக்கும். இந்த அமைப்புகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஏதோ உதவித்தொகை கொடுக்கறது, அவங்கள பாராட்டு சான்றிதழ் கொடுக்கறது, அவங்களுக்கு வேற வேற வகையில் உதவி செய்யறது, இப்படி பல அமைப்புகள் தொடர்ச்சியா பத்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகளா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதை வந்துட்டு ஒரு த ஒரு கட்சியா செய்யணுமா அப்படின்னா அது கட்சியா செய்ய வேண்டும் செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. ஆனா செய்யறதுனால ஒன்றும் தப்பும் கிடையாது. ஏன் செய்யறது அவசியம் இல்லை அப்படின்னா, ஒரு கட்சி என்னவா இருக்கணும் அப்படின்னா ஒரு என்ஜிஓ மாதிரி இருக்கக்கூடாது. இது மக்களுக்கு முன்மாதிரியா இருக்கணும். அதாவது என்ன அப்படின்னா, சூர்யா மாதிரியானவங்க ஒரு சில அமைப்புகள் வச்சிருக்காங்க. அகரம் ஃபவுண்டேஷன் சார்பா உண்மையிலேயே எந்த மாணவனால படிக்க முடியல, நல்லா படிக்கக்கூடிய மாணவன், அவனால ஒருவேளை இந்த ஏழ்மையால படிப்பு நின்று போயிடும் அப்படிங்கிற அந்த இதுல ரொம்ப முறையான மாணவர்களை தேடி பிடிச்சி அவங்களுக்கான உதவி செஞ்சு அவங்கள படிக்க வச்சு அகரம் ஃபவுண்டேஷன் சார்பா எத்தனையோ பேர் படிக்க வச்சு பல துறைகளுக்கு வேலைக்கு போயிருக்காங்க. அதையும் தாண்டி இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி விஜய் செய்யலாம். இதையும் தாண்டி இன்னும் மாணவர்களை புது வகையில எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு கூட விஜய் மாதிரியானவங்க யோசிக்கலாம். ஆனா இதுக்கு முழுக்க முழுக்க இந்த கடந்த மூன்று ஆண்டுகளா விஜய் வந்து தேர்வில் வெற்றி வெற்றி பெற்ற பன்னிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்புல வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இந்த உதவித்தொகை கொடுக்கிறது, இந்த சால்வை போத்துறது, இந்த சான்றிதழ் வழங்குறது, இதை தொடர்ச்சியா பண்றாரு. இதுக்கு முன்னாடி விஜய் பண்ணாரா அப்படின்னா விஜய் பண்ணல அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதுல நீங்க கண்காணிக்கிறப்ப ரொம்ப தெளிவா தெரியும் இது முழுக்க முழுக்க தேர்தலுக்கான அரசியல் அப்படின்னு. சரி, பரவாயில்ல, அதுலதான் விஜய் கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, காலங்காலமா விஜய தேட்டர்ல இருட்டுக்குள்ளே பார்த்த ரசிகர்கள் நேரடியா வந்து பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் அமையுது. இன்னொன்னு, அவங்க குடும்பத்தோட வர்றாங்க. அப்பா அம்மா, அந்த பையனோ அந்த பொண்ணோ, கூட சகோதர சகோதரிகள் குடும்பத்தோட வர்றாங்க. வந்து விஜய் கிட்ட அந்த சான்றிதழை வாங்கி சால்வையை போட வச்சு அதுக்கு பிறகு அந்த படம் எடுத்துக்கிறாங்க குடும்பத்தோட. இதுல வேல்முருகனுடைய இந்த பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப காட்டமாவே இருந்தது. இது தேவையா, கூத்தாடி பசங்க கூட ஏன் தேவையில்லாம வேலை பார்க்குறீங்க அப்படின்னு. அப்ப உண்மையிலேயே விஜய் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக நான் அந்த காணொலியை பார்த்தேன். விஜய் வந்துட்டு அந்த மாணவர்கள் கூட படம் எடுத்துக்கிறாரு, சால்வை போடுறாரு. இன்னும் ஒரு சில மாணவர்கள் அன்பு மிகுதியா வந்து விஜய் கூட ஒரு காலில் விழுகிறாங்க. இது என்ன காரணம் அப்படின்னா, இது ஒரு வகையான ஒரு கடவுள் மனநிலை தான். அது என்னன்னா, நம்ம பார்க்காத கடவுளை திடீர்னு பார்த்துட்டோம்னா எவ்வளவு இருக்கும், அது மாதிரி தான் எளிய மக்கள் சினிமாவுன்னா எட்டி இருந்து தூரத்துல இருந்து பார்த்தவங்க. இன்னொன்னு, சினிமா உண்மை உண்மையிலேயே அது ஒரு வகையான ஊடகம் அப்படின்னு ரொம்ப பிம்பத்தோட நம்புறவங்க. அது மாதிரியான மக்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னா, விஜய் தன்னுடைய தலைவன் அப்படிங்கிற எண்ணத்துல கூட இருப்பாங்க. அப்படி எண்ணத்துல இருக்கவங்க விஜயை பார்த்த உடனே உணர்வு மேலிட ஒரு மாதிரி கைகள் நடுங்க, ஒரு மாதிரி முகமெல்லாம் ஒரு மாதிரி இதாக, அந்த கண்கள்ல நீர் சொட்ட, இப்படி ஒரு சில பேர் வர்றது அப்படிங்கிறது விஜய்க்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு நடிகரா இருந்தா கூட அவங்க கூட வந்து அந்த படம் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விரும்புவாங்க. இப்போ எங்களை மாதிரியான பேச்சாளர்களுக்கு கூட பல இடங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் நேரும். என்னன்னா, நம்ம கூடவே வந்து நம்ம கிட்ட புகழ்வாங்க, நமக்கு ரொம்ப கூச்சமா இருக்கும். எது எதிர்பார்க்காத விதமா நம்ம வேற ஒரு இடத்துல நிற்போம், படக்குன்னு வந்து படம் எடுத்துக்குவாங்க. அதை வந்து தவிர்க்கவும் முடியாது. ஒரு பிரபலமா இருக்கக்கூடிய ஒருத்தர், இப்ப நம்மள மாதிரி சின்ன ஒரு நாலு பேருக்கு தெரிஞ்ச நமக்கே இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, விஜய் அப்படிங்கிறவர் என்ன அப்படின்னா, பறந்துபட்ட தமிழ் வெளியில எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நடிகர். அவர் அரசியலை தாண்டி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நடிகர். இப்ப அவர் அரசியல்வாதியா இருக்காரு. இப்ப என்ன நடந்தது அப்படின்னா, விஜய் திட்டமிட்டு அங்க எந்த குழந்தைகளுக்கும் அந்த மாதிரியான கட்டிப்பிடிக்கிறதுக்கான அந்த ஏற்பாடு இல்லை. நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அப்ப என்னன்னா, யதார்த்தமா படம் எடுக்கிறப்ப விஜய் வந்துட்டு அந்த குழந்தைங்களோட தோல்ல கை போடுறது, சால்வை போட்டு, அதே மாதிரி பக்கத்துல அவங்க அப்பாவோ அம்மாவோ நிக்கிறப்போ அவங்களும் கை போட்டு அந்த படத்தை எடுத்துக்கிறாரு. பெரும்பாலும் இந்த படம் எடுக்கிறதுல உள்ள சிக்கல் என்ன அப்படின்னா, நீங்க கையை கட்டிக்கிட்டு ஒரு பெரியவங்களா இருக்கவங்க, ஒரு புகழ் வாய்ந்தவங்களா இருக்கிறப்ப கையை கட்டிக்கிட்டு போய் நிக்க முடியாது. அப்படி நின்னா அது ரொம்ப நல்லாவும் இருக்காது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நீங்க ஒரு ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய விஜய், இது வரைக்கும் விஜய்க்கு தனிப்பட்ட வகையில் அந்த மாதிரியான எந்த வகையான புகாரும் கிடையாது. சொந்த வாழ்க்கையில இருக்கிறது அப்படிங்கிறது வேற, அது தனிப்பட்ட வகையில் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா இந்த மாதிரியான எந்தவித புகாரும் கிடையாது. இந்த காணொலிகளை பாக்குறப்ப அது ஏதோ வந்து அவ்வளவு மோசமானதாகவும் இல்லை. ஏன்னா ஒரு ஒரு ப தகப்பன் ஒரு பொண்ணை எப்படி அணுகுவானோ அந்த மாதிரியான சூழல்ல தான் விஜயை நம்ம அணுக வேண்டியிருக்கு. விஜய்க்கு உள்ள அரசியல் கணக்கு வேற, நமக்கு வேற.
விஜயுடைய அரசியல் எப்படிப்பட்டது, விஜய் என்ன மாதிரியான உள்ளவர், விஜயோட அரசியல் புரிதல் எப்படி இருக்கு, அது குறித்து நம்ம பேச வரல. ஆனா இந்த காணொலி குறித்து வேல்முருகன் இவ்வளவு வேகமா காட்டப்பட்டிருக்க வேண்டிய காட்டமாக இருக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. வேல்முருகன் அப்படிப்பட்டவர் கிடையாது. அவரே ஏதோ உணர்வு மேலிட பேசிட்டாரு, இல்ல அந்த காணொலியை சரியா பார்க்காம கூடு கூடுதலா பேசினாரா அப்படிங்கிற அந்த கணக்கு இருக்கு. அதே நேரத்துல இன்னொன்னையும் இந்த இது சம்பந்தமா ஒரு சில பேர் பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டி கொடுத்ததுல ஒரு சில பேர் பேசுனதையும் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. ஹக் பண்றது என்ன சார் பெரிய விஷயம் அப்படின்லாம் சொல்றாங்க. அது நமக்கு ஏற்புடையது இல்லை. ஏன் ஏற்புடையது இல்லை அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக சூழல்ல நிறைய மாறி இருக்கு. நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு போறாங்க. ஆனா அது இல்லை. ஏன்னா அப்புறம் வந்து வேற வேற பாலியல் தொல்லைகள் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிற வகையில தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. அதனால ஒரு சில பேர் இதுல பேட்டியில அது என்னங்க ஹக் பண்றது பெரிய விஷயம் பேசுறது கூட ஏற்புடையது இல்லை. அந்த வகையில பிள்ளைகளையும் பாதுகாப்பா இருக்க வேண்டிய அந்த சூழல் இருக்கு. இதையும் தாண்டி விஜய் யதார்த்தமா தான் படத்துக்கு அந்த நின்றிருக்காரே ஒழிய திட்டமிட்டு விஜய் நிக்கல. இன்னொன்னு, அப்படி பொதுவெளியில நடக்கிற அளவுக்கு விஜய் அப்படிப்பட்டவர் கிடையாது அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.